அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஜோர்தான் நாட்டில் இருக்கக்கூடிய இன்றளவும் லட்சக்கணக்கான மக்கள் பார்வையிடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு மரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மரம் எங்கே இருக்குது அப்படின்னா ஜோர்தான் நாட்டில் இருக்குது. இந்த மரத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னா சஹாபி மரம், இன்னும் அருட்கொடை மரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஒரு மரத்திற்கு ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துருவோம். அதாவது 1600 ஆண்டுகளுக்கு முன்னாடி நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 12 வயது இருந்தபோது நமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரியா நாட்டிற்கு பயணத்தின் போது ஒரு நிழலுக்காக உட்கார்ந்த ஒரு மரம்தான் இந்த மரம். அவங்க அப்போ உட்காரும்போது இந்த மரம் சின்ன மரமாக இருந்துச்சாம். அப்போது நிழலுக்காக அந்த மரத்திற்கு கீழே உட்கார்றாங்க. உட்கார்ந்து அசந்து அங்கேயே தூங்கிடுறாங்க. இதற்கு இடையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்துவ ஃபாதிரியார் அந்த மரத்தை நோக்கி நடந்து செல்லும்போது ஆச்சரியத்தை பார்க்குறாங்க. அதாவது மேகங்கள் சண்டையிட்டு கொண்டு வந்து நமது ரசூல்லாவுக்கு நிழல் கொடுக்கறத இவங்க பார்க்குறாங்க. வெப்பம் அந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இருந்தாலும் இந்த மரமோ சின்னதாக இருக்குது, எப்படி இப்படி நிழல் கொடுக்க முடியும் அப்படின்னு ஆச்சரியத்தில் அந்த ஃபாதிரியார் வந்து மூழ்கி போகிறாங்க. இன்னும் சில விஷயங்களை கவனிக்கிறாங்க. அதாவது அந்த மரத்திற்கு கீழே சில நபர்கள் வந்து நிழலை தேடி வரும்போது நமது ரசூல்லா அவங்களுக்கு வழி விட்டுட்டு இவங்க அந்த மரத்தினுடைய நிழலிருந்து கொஞ்சம் ஒதுங்கி போகிறாங்க. இந்த சமயத்துலேயும் மேகங்கள் சண்டையிட்டு கொண்டு வந்து நமது ரசூல்லாவுக்கு நிழல் கொடுக்கறத அந்த ஃபாதரியார் பார்க்குறாங்க. ஆச்சரியத்தில் இன்னும் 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 மூழ்கி போகிறாங்க. இன்னும் சில விஷயங்களை அவங்க வந்து நோட் பண்ணுறாங்க. அதாவது நமது ரசூல்லாவினுடைய முகம், அவங்களுடைய குணம், இதெல்லாம் பார்க்கும்போது இன்ஜில் வேதத்தில் சொல்லப்பட்ட தூதர் இவர்தான் அப்படிங்கிறத அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதற்கு பிறகு கொஞ்ச நேரத்திற்கு பிறகு நமது ரசூல்லாவினுடைய சிறிய தந்தை அபூ தாலிபை அழைச்சு இவங்களை பற்றி விஷயங்களை சேகரிக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது இது உங்களுடைய பிள்ளையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இது என்னுடைய பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எனக்கு தெரியும், இவருக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை, இவர் அல்லாஹ்வினுடைய திருத்தூதர். அதனால் இந்த விஷயத்தை அறிந்து கொண்டால் இவருக்கு ஆபத்திற்கு முதல்ல இவரை கூட்டிட்டு நீங்கள் மக்காவுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்புகிறாங்க. அப்படித்தான் இந்த மரத்திற்கு அல்லாஹ் தாலா இவ்வளோ ஒரு சிறப்பை கொடுத்துருக்கான். இன்றளவும் 1600 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த மரம் ரொம்ப செழிப்போட இன்னும் பச்சை பசேல் என்ற காட்சியளிக்கக்கூடிய அளவிற்கு இந்த மரம் ரொம்ப கம்பீரமாக நிற்கிதாம். இன்னும் பாலைவனத்தில் ஒற்றை மரம், ஆனால் அந்த ஒற்றை மரம் பசுமையாக இருக்கிறத பார்த்து மக்கள் ஆச்சரியப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் தினசரி இந்த மரத்தை பார்க்கறதுக்கு போகிறாங்க. அப்போது எந்த அளவு அல்லாஹ் தாலா இந்த மரத்திற்கு அருட்கொடையை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் நாடியவர்களுக்கு மட்டுமே இந்த அற்புத மரம், அதிசய மரம், சஹாபி மரம் என்று அழைக்கக்கூடிய இந்த மரத்தை காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மரத்தை காணக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தந்தருள்வானாக. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.